Thank you.
Hi friends, welcome back to my channel. உங்களுக்கு இந்த வீடியோட தம்ப்நெயில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இது என்ன வீடியோன்னு. குஜராத்தில் நடக்கிற ஐயப்பன் பூஜையோட செலிப்ரேஷன் தான் இது. வருஷம் வருஷம் ரொம்பவே சிறப்பாக இந்த செலிப்ரேஷன் நடக்கும். தமிழ் அசோசியேஷனில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து இந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக பண்ணுவாங்க. இயர்லி ஒன்ஸ் ஜனவரி மந்த் இந்த செலிப்ரேஷன் நடக்கும். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் குஜராத்தில் இருக்கிற, அதாவது குஜராத்தில் இருக்கிற அங்லேஸ்வர் பரூச்னு சில பிளேஸ் இருக்குது. அங்கே இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவாங்க. நிறைய தமிழால் மீட் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே கிடைக்கும். ஆக்சுவலாக த்ரீ இயர்ஸாக இங்கே அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் இயர் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட வீடியோ லிங்க்கை நான் கொடுக்குறேன், நீங்கள் போன வருஷம் நடந்ததையும் பாருங்கள். அதாவது வருஷம் வருஷம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்மளால் வந்து இயர்லி நாங்களாம் இயர்லி ஒன்ஸ் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு போவோம். ஸோ நம்மளால் கோயில் ஃபங்க்ஷன்ஸ் அதிகமாக அட்டன் பண்ண முடியாது. அதுமாரி இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது நம்மளுக்கு நம்ம ஊர் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற ஒரு வைப் கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே தமிழ் ஆள், தமிழில் பேசும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல வைப்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க கொடுக்குற சாப்பாடு தான். அதாவது நம்ம இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்ருக்க மாட்டோம். நார்த் சைடில் இருக்கிறவங்க வாழை இலை போட்டு நாலஞ்சு பொரியல் வச்சு வ கூட்டு, வடை, பாயசம், சாம்பார், ரசம்ன்ற மாதிரி நம்மளாம் வந்து நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கல்யாண ஃபங்க்ஷனில் தான் நம்ம இது மாதிரி சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி சேரு பெஞ்செல்லாம் போட்டு ஒரு சாப்பிட்ற அனுபவமே தனி தான். அது நார்த் சைடில் எங்களுக்கு இந்த கோவிலில் கிடைக்கிறதுன்றது ரொம்பவே ஸ்பெஷலாக. சாப்பாடும் ரொம்ப அருமையாக இருக்கும்.
உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க, வீடியோவில் ஐயப்பான்ற மெசேஜ் கமெண்ட் பண்ணிவிடுங்க கீழே. இதேமாரி குஜராத்தில் நடக்கிற எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.